Nungambakkam அருகே கேஸ் கசிவால் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். அது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் குறித்து கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் ராகவேந்தர். ராகவேந்தர் வணக்கம். தற்பொழுது கேஸ் கசிவு ஏற்பட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கம் வைகுண்டபுரம் 2வது தெருவை சேர்ந்தவர் வீரகுமார். இவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகி லட்சுமி என்ற மனைவியும் ஒரு மகனும் மகளும் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகி தனது கணவருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி வீட்டில் கேஸ் சிலிண்டர் தீர்ந்து விட்டதால் லட்சுமி புதிய சிலிண்டரை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார். அப்போது கேஸ் சிலிண்டரால் ரெகுலேட்டர் சரியாக பொருத்தாததால் கேஸ் கசிவு ஏற்பட்டு வீடு முழுவதும் பரவியிருக்கிறது. இதை கவனிக்காத லட்சுமி அன்று காலை வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எதிர்பாராத விதமாக கேஸ் தீப்பிடித்து எரிந்தது. உடனே தீ வீடு முழுவதும் பரவி கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியதால் வீரகுமார், அவரது மனைவி லட்சுமி மற்றும் பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருந்த அவர்களது மருமகன் குணா ஆகிய 3 பேர் தீயில் சிக்கி பலத்த தீக்காயமடைந்தனர். நல்ல வேளையாக வீரகுமாரின் மகன் மகள் இருவரும் அருகில் உள்ள கடைக்கு சென்றிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கின்றனர். பின்னர் இந்த விபத்து குறித்து அக்கம்பக்கத்தினர் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். பேரில் நுங்கம்பாக்கம் போலீசார் தீயணைப்பு வீரர்களுடன் சென்று தீயை அணைத்து 3 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் இந்த தீ விபத்து குறித்து நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் 60% தீக்காயத்துடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த மருமகன் குணா நேற்று முன்தினமும் இரவு சிகிச்சை பலனிலிருந்து உயிரிழந்தார். இதை அடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வீரகுமார், அவரது மனைவி லட்சுமி ஆகியோர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பாக 3 பேரும் தற்போது 3 பேரின் உடலையும் பிரேத பரிசோதனைக்கு முடித்து அவர்களின் உறவினர்கள் ஒப்படைக்கப்பட்டது. வீட்டில் கேஸ் கசிவு ஏற்பட்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.